இன்றைக்கி சிக்கன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த சிக்கன் குழம்பு செய்கிறதுக்கு ஒரு மசாலா பேஸ்ட் அரைச்சிக்கலாம். 3 வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம் மிக்சி ஜாரில். 1/4 கப் தேங்காய் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். 1/2 டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். 1/2 டேபிள் ஸ்பூன் கசகசா, 8 முந்திரி பருப்பு வந்து தண்ணியில் ஊற வச்சதை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 4 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு சின்ன பட்டை எடுத்துக்கலாம். கசகசா வந்து தண்ணியில் ஊற வச்சு அரைச்சோம்னா சீக்கிரம் அரைஞ்சிரும். இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அடுப்பில் குக்கர் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்ச பிறகு 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்ச பிறகு 1/4 கப் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடணும், பச்சை ஸ்மெல்லு போகிற வரைக்கும். 3 தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி நல்லா குழஞ்சி வர வரைக்கும் வதக்கி விடணும். 1/2 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் இருக்க பச்சை ஸ்மெல்லு போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் தனியா தூள் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். சிக்கன் மசாலா இல்லைன்னா கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். இதில் பச்சை ஸ்மெல் இருக்கும் பொடியில், அதெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். 1/2 கிலோ சிக்கன் மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கணும். மசாலாவில் நல்லா பெரட்டி விடணும். நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட்டை அதோடு சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். மிக்சி ஜார் கழுவிட்டு அதில் 1 கப் தண்ணி சேர்த்து ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றின பிறகு நல்லா கலந்து விடணும். குக்கர் மூடி வச்சுட்டு இது 3 விசில் வச்சா போதும். இது 15 நிமிஷத்துலேயே நல்லா வெந்துடும். இது வந்து சப்பாத்தி, பூரி, சாதத்துக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி விட்டுக்கலாம். இதோட அளவுகள்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு. இதை செஞ்சு பாருங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.